மக்கள் வணக்கம், makkal Sakthi நேயர்களே. இன்னைக்கு நான் என்ன இந்த வீடியோவில் சொல்ல போகிறேங்கிறது பாருங்கள். புதுமையாக தான் இருக்கும் உங்களுக்கு, உங்களால் ஒத்துக்க முடியாமல் கூட இருக்கலாம். ஆனால் விஷயத்தை பார்த்துட்டு நீங்களும் யோசிப்பீங்க, ஆமாம் இல்லை இந்த கஷ்டத்துலேயும் பெண்கள் வாழறாங்க அப்படின்னு யோசிப்பீங்க. பாருங்க, உங்களுக்கு makkal Sakthi சேனலில் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய விஷயங்கள்லாம் நல்ல விஷயங்களாக தான் இருக்கும். அதனால தான் அது ஸ்லோவாக இம்ப்ரூவ் ஆகுது, ஆனால் சூப்பராக இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கு. makkal Sakthi சேனலை பார்க்குற எந்த பெண்களுக்கு, ஆண்களுக்கும், பெரியவர்களுக்கு, சிறியவர்களுக்கு, அனைவர்களுக்கும் ஒரு இன்ஃபர்மேஷன் அதில் இருக்கும். ஒரு நல்ல மனசு விட்டு சிரிக்கிற மாதிரி காமெடிஸ் இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு தேவையான கமெண்ட்ஸ் எல்லாம் கீழே கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களை தேடி வீடியோஸ் நிறையா வரும், உங்களுக்கு பிடிச்சத மாதிரி. வாங்க makkal Sakthi சேனலுக்கு போகலாம்.
உலகத்திலேயே மிக சிறந்த யூடியூப் சேனல் எது என்று கேட்டால் சின்ன குழந்தையும் சொல்லுமே, அது makkal Sakthi சேனல் என்று.
makkal Sakthi நேயர்களே வணக்கம். இப்போ வந்து நம்ம sunita williams ஐ பற்றியே பேசலை இந்த சேனலில். sunita williams ஐ எடுத்துப்போம். அவங்க space உக்கு போய் நைன் மந்த்ஸு அங்கே கஷ்டப்பட்டாங்க. ஒரு சிங்கிள் லேடியாக அவ்வளோ தூரம் போய் அவ்வளோ வேலைகள் செஞ்சு உள்ளே வந்து அவ்வளவு கஷ்டங்கள் பட்டு நல்லபடியாக கீழே இறங்கி வந்திருக்காங்க. பாடி ஃபிட்டாக இருக்காங்க, போல்டு லேடி, அவ்வளவும் அவங்களுக்கு. அவங்க வந்து இதுக்கு உரிய படிப்பை படிச்சிருக்காங்க. space உக்கு போக வேண்டிய படிப்பை படித்து அதுக்கு உரிய ட்ரைனிங் எடுத்து அதெல்லாம் என்ன பண்ணணும்னு தெரிஞ்சு, நம்ம இயர் என்னுடைய இயர், அதாவது இந்த ஃபிஃப்டி எயிட் ஃபிஃப்டி நைனில் அம்மாக்கள்லாம் இப்படி இப்படி இப்படின்னு அந்த முட்டி வலியில் நடந்துட்டு இருக்கோம். அவங்க சல்லுன்னு space போயிட்டு சல்லுன்னு கீழே வந்திருக்காங்க பாருங்க. என்ன சூப்பரான இது. அந்த மாதிரியான அது மாதிரியாக நம்ம வர முடியாட்டினாலும் எதுலேயோ ஒன்றில் நம்ம சிறந்து விளங்கணும். அவங்க அவங்களுக்கு பிடிச்ச ஏரியாவில் சிறந்து விளங்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். sunita williams ஐ ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துப்போம். பாருங்கள், அவங்க என்னம்மா பாடி, அந்த பாடி ஃபிட்டாக இருக்காங்க. ஃபிட்டாக இருந்து அந்த நட அப்படி ஒரு வீர நட. எப்போ அறுபது வயசு, இந்த இந்த அறுபது வயசில் இப்போ நமக்கெல்லாம் அப்படி கால் வலி வருது, முட்டி வலி வருது, இப்படி நடக்கிறாங்க. நம்ம வீட்டு பெண்மணியெல்லாம் நடையே இப்படி ஆகுது. அதுக்குரியது என்ன பண்ணணும், அந்த கால் வலிக்கு என்ன பண்ணணும், அதுக்குரிய எக்ஸசைஸ் என்ன பண்ணணும், ஓவர் எக்ஸசைஸ் பண்ணால் எப்படி குறைக்கணும், அதுக்கு என்ன மெத்தடில் பண்ணால் அவ்வளோ வருஷங்கள் நம்ம வந்து நம்ம மூதாதையர்கள்லாம் இந்த தொண்ணூறு வயசு வரைக்கும் அந்த மாதிரியான பிரச்சனையில் இல்லாமையே இருக்காங்க. ஆனால் நம்ம லேடிஸ் அந்த மாதிரியான பிரச்சனையில் இருந்துகிட்ருக்கோம். ஸோ sunita williams மாதிரி நம்ம சாதி காட்டினாலும் எதையாவது சோதனையில் விழாமல் நல்லபடியாக நம்ம இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். இப்போ எதுக்கு sunita williams நம்ம இந்த சேனலில் பேசாததுனால கொஞ்சம் அவங்கள பற்றி பேசினேன். அவங்க வந்து இந்தியன் வம்சாவளியில் உள்ளவங்க தான். ஆனால் இந்தியன் இப்போ வந்து அவங்க ஃபாரின் அமெரிக்கன் கல்ச்சரில் தான் இருக்காங்க. ஆனால் அவங்க ஃபாதர் வந்து குஜராத் சைடில் இருந்தவங்கன்னெலாம் கேள்விப்பட்டோம். ஒருத்தர் ரொம்ப பெருசாக சாதிச்சா அவங்க எங்கள் இந்தியன் வம்சாவளி வம்சாவளின்னு கொண்டாடிப்போம். அது மாதிரி நம்ம யாராவது நம்மளை கொண்டாடுற மாதிரி நம்ம நல்ல வேலைகள் பண்ணணும். சரிங்க, இதை இதோட முடிக்கிறேன். இப்போ sunita williams கிரேட்டா, இப்போ நான் சொல்ல போகிறேன் இந்த பொண்ணு கிரேட்டான்னு பாருங்களேன். ரெண்டு பேரும் ஒவ்வொரு விஷயத்தில் கிரேட்டு. ஆனால் யார் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காங்க பார்ப்போம். இவங்க வந்து space உக்கு படிக்க வேண்டியதெல்லாம் சின்ன குழந்தையிலேருந்து நல்லா அந்த படிப்பெல்லாம் கொடுத்து வந்து ட்ரைனிங் கொடுத்து நல்லா சொஃபிஸ்டிகேட்டட் லைஃப்பில் இருந்து அவங்க space போய் திரும்பி வர்றது எல்லாம் இறைவன் செயல், அவங்களுடைய வீரம் எல்லாம் கொண்டு வருவோம். இப்போ இந்த பொண்ணு நான் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு போல் ஒரு பதினாறு வயசு அப்போ அவங்களுக்கு சொல்வதாம் முல்லாம் உண்மை zee டிவிக்கு ஒரு ஃபோன் வருது. மேடம் நாங்கள் வந்து லவ் பண்ணுறோம், எங்களை எங்கள் அப்பா கொல்ல போகிறேங்கிறாங்க, பயமாக இருக்குது, நாங்கள் உங்கள்கிட்ட வந்து பேசுகிறோன்னு zee டிவியில் சொல்கிறாங்க. அப்போதையில் இருந்த நிர்மலா பெரியசாமி சரி வாமா வந்து பேசலாம் வான்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து இவங்களுக்கு இதெல்லாம் இதெல்லாம் தெரியும், சொல்வதெல்லாம் உண்மையில் உட்கார வச்சு பேசி ஒவ்வொருத்தரை கேட்கும்போது இந்த பொண்ணு இருபத்தி நாலு வயசில் உள்ள ஒரு பையனை லவ் பண்ணுறாங்க. அந்த பையன் டிராக்டர் ஓட்டுற பையன். அவன் வந்து அதே கிராமத்தில் உள்ள பையன், டிராக்டர் ஓட்டுற பையன். அவனை லவ் பண்ணுறாங்க. ஆனால் அவனை வந்து கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்ட்டு அவங்க அப்பா, யார் இந்த பொண்ணோட அப்பா வந்து டார்ச்சர் பண்ணி ஒன்று இல்லைன்னா உங்களை கொன்னுருவோன்னு பயமுத்துறாங்க. அந்த பயத்தில் தான் இவங்க ஓடி இங்கே வந்து இங்கே தஞ்சம் அடைகிறாங்க. அதில் பேசிகிட்டே இருக்கும்போது இந்த பொண்ணு தன் அப்பா வந்து மூணு கொலை செஞ்சுருக்காருன்னு சொல்லும் போது நிர்மலா பெரியசாமி அலறுவாங்க. என்ன சொல்கிற நீ, என்ன சொல்கிறேன்னு, ஒருவேளை இந்த கல்யாணம் காதல் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக பொய் சொல்கிறாதோ அப்படின்னு நினச்சிட்டு அவங்க மேலே மேலே திருவி திருவி கேட்டதில் ஏதோ உண்மை வெளியில் வருது. சரின்னு இருக்க வச்சு அவங்க அப்பா அம்மாவுக்கு ஃபோனை போட்டு, அவங்க அப்பா பேர் முருகன், அம்மா பேர் ராஜேஸ்வரி, ஃபோனை போட்டு வர சொல்கிறாங்க zee டிவிக்கு. zee டிவிக்கு வராரு அவர். வந்து பேசிகிட்டே இருக்கும்போது இந்த உண்மையை போட்டு இந்த பொண்ணு உடச்சிடுறது. அப்போ வந்து அவர் நடுங்கிடுறார். அப்படியே அந்த பையனை வந்து ரொம்ப சாதுவாக நான் இது பண்ணுற மாதிரி அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு, இப்படிலாம் நடக்கவே இல்லை மேடம், நீங்கள் தயவு செஞ்சு இதெல்லாம் வந்து இதில் போட்டுறாதீங்க, டெலிகாஸ்ட் பண்ணாதீங்கன்ட்டு zee டிவியை மன்றாடி கேட்டுக்கிறார். இப்படி நடந்து முடியுது. ஆனால் zee டிவி ஒரு கண்ணை இவர் மேலே வைக்கிறது, இந்த பொண்ணை வந்து பாதுகாப்பு கொடுக்கறது. இவர் zee டிவி டீம் என்ன பண்ணுறது, இவர் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த zee டிவி டீம் அந்த வீட்டுக்கு முன்னாடி போகிறது. இவர் வந்து வீட்டுக்கே வரல. அப்போ அந்த டீம் சந்தேகப்படுறது, சரி ஏதோ நடக்கிறதுன்னா அவருக்கு ஃபோன் போட்டு கேட்டோன்னா நாங்கள் வீட்டில் தான் இருக்கோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த டீமுக்கு புரிஞ்சுட்டு கொஞ்சம் அடக்கி வாசித்து அங்கங்கே அந்த போலீஸ் கம்ப்ளைண்ட், போலீஸ் தானாக எடுத்துக்கிறது இந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்து அவங்க வீட்டு வாசலில் வந்து பார்த்து டிராக்டரை போ அந்த பொண்ணு மூலியமாக வச்சு முன்னாடி வச்சு டிராக்டரை நோண்டுறாங்க. டிராக்டரில் நோண்டும் போது ஃபஸ்ட்டு ஒரு மண்டை ஓடு வருது. அப்போ தான் அதுக்கு முன்னாடி கிடைக்காத போது ஒரு சின்ன பொண்ணு பேச்சை கேட்டு தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு போலீஸ் நினைக்கும் போது அப்புறம் மண்டை ஓடு ஒன்று தெரியுது. அதுக்கப்புறம் பார்க்க போனால் அந்த பொண்ணு சொல்கிற மாதிரி மூணு மண்டை ஓடு, மூணு பேரை கொலை பண்ணியிருக்காங்கன்னு அந்த பொண்ணு சொன்னாங்க. மூணு மண்டை ஓடு தெரியுது. ஆஹா அப்படின்ட்டு இது பண்ணி எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு போலீஸ் என்ன பண்ணுறது, டாக்டிஸாக அவர் அவங்களோட ஏரியாவை அந்த ஃபோன் ஏரியாவை கண்டுபிடிச்சி மறுபடியும் ஜி டிவிலேருந்து கூப்பிட்ற மாதிரி, நீங்கள் இந்த தப்பு செய்யலை, பொண்ணு லவ் பண்ணி போகிறதுக்காக பொய் சொல்லியிருக்கு, பொண்ணு வந்து உங்கள்கிட்ட சேர்க்குறோம், நடவடிக்கை எடுத்துட்டோம் அப்படின்ட்டு சொல்லி அவரை வர வச்சு, ஒய் அப்பா முருகனையும் அம்மா ராஜேஸ்வரியும் வர வச்சு ஒட்ட அங்கேயே ஒரு மீடியா பர்சன்ஸ் மாதிரி வேஷம் போலீஸ் போட்டுட்டு அங்கேயே அமுக்கி பிடிச்சி அவங்கள கொண்டு வந்து சரண்டர் பண்ணிட்டாங்க. போலீஸு கோர்ட்டில் ஒப்படைச்சாச்சு. அது கேஸ் போயிட்டுருக்கு. எப்படி இன்னும் பத் பன்னெண்டு வருஷம் ஆயிடுத்து பாருங்கள். இப்போ என்ன தீர்ப்புங்கிறத நான் சொல்கிறேன். நடுவில் வந்து இப்படி பண்ணின உடனே அவ அப்பாவுக்கு கோபம், இரு இரு நான் வந்து எப்படியும் ஜாமீனில் வருவேன்ல, அப்போ உன்னை வச்சுக்கிறேன் பாரு, உன்னை போட்டு தள்ளுறேன் பாருன்னு அந்த பையனை லவ் பண்ணுற பையனை சொல்லி விட்ருக்கார். போலீஸ் நாலு தட்டு தட்டி உள்ளே போட்டிருக்கு. அப்புறம் போய் பார்த்தோன்னாக்க அந்த மூணு கொலையை செஞ்சுருக்கார். இது என்ன கதைன்னா, இந்த பொண்ணு வந்து சின்ன வயசுலேருந்து அம்மா அம்மா இந்த அம்மா அப்பாவோட ராஜேஸ்வரி முருகனோட வாழறாங்க. இந்த முருகன் யாருனாக்க தனக்கு இன்விடேஷன் கொடுக்க வந்த பொண்ணையே தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணவர். அந்த ஊரில் அவரை கேவலமாக பேசுகிறதுனால வேற ஊர் மாறி இந்த ஊருக்கு வந்திருக்கார். குச்சிம்பாளையமோ ஏதோ ஊருக்கு வந்துட்டார். அங்கே வந்து குடும்பம் நடத்திட்டு இருக்கும்போது அவர் மகா பெரிய குடிகாரனா, பொண்ணோட பொண்ணை இந்த பார்கவி, இந்த பொண்ணு பேர் பாகீரதியோ பார்கவியோ பேர், இந்த பொண்ணை வந்து தப்பாக அப்பப்போ யூஸ் பண்ணும்போது எப்படி பாருங்க ஒரு கொடுமை. ஒரு அப்பனே வந்து பொண்ணான்னா அந்த பொண்ணுக்கு ஒரு சேஃப்டி வீட்டில் இல்லை. அந்த பொண்ணு வந்து ரொம்ப தொந்தரவு ஆகி அம்மாட்ட கம்ப்ளைண்ட் பண்ணால் அம்மாவும் பேசாமல் இரு பேசாமல் இருன்னு அதுக்கு உடந்தையாக இருந்திருக்காங்க. என்னடா கொடுமை, எனக்கு தோன்றது ஏன் அம்மா உடந்தையாக இருந்தாங்கன்னா, அவங்க இவனோட அந்த கொடூர எண்ணங்கள்லாம் பார்த்துட்டு தன் குழந்தைகளை காப்பாற்றணுங்கிறதுக்காக சில பெண்மணிங்கள்லாம் வாய் மூடியாக இருக்குங்க, அது மாதிரி இருந்திருக்காங்களா என்னன்னு தெரியல. அவங்க பாகீரதிக்கு ஒரு ரெண்டு தம்பி, பாகீரதி ஒன்று. பாகீரதியை இவங்க அப்பா குடிச்சுட்டு அப்பப்போ தப்பாக யூஸ் பண்ணுவார். இது பிடிக்காத பாகீரதி படிச்சுட்டு இருக்கிற போதே ஒருத்தனை லவ் பண்ணுறது தான் அவளுக்கு சேஃப்டியாக எடுத்து. ஸோ அவள் வெளியில் வர்றதுக்கு ட்ரை பண்ணும்போது இவ அப்பா வந்து கொன்னுருவேன்னு மிரட்டுறதுனால தான் இப்போ சொல்வதெல்லாம் உண்மைக்கு வந்தாச்சு. இப்போ இந்த இதுவும் வந்தாச்சு. மூணு கொலை இவர் எப்படி பண்ணியிருக்காரு, எப்படி அந்த பாகீரதிக்கு தெரிய வந்ததுனாக்க, ஒரு நாள் கம்பம் அம்மா அப்பா ஊருக்கு போயிருந்தபோது ஈபிக்காரங்க வந்து அந்த கம்பத்துக்கு அடியில் நோண்டுறாங்கன்னு சொன்னோடனே ரெண்டு பேரும் அலறி சுருட்டின்னு உடனே வந்துட்டாங்களாம். வந்த உடனே பாகீரதி கேட்டிருக்காங்க, ஏம்மா நீ உடனே வந்தேன்னு. நைட்டு படுத்துட்டு இருக்கும்போது அம்மா வந்து இல்லை இல்லை அப்பா மூணு கொலை பண்ணி அங்கே புதைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. எப்படி பாகீரதி நைன்த்து படிக்கும்போது, இப்போ இந்த இடத்துல டுவெல்த்து படிக்கும்போது இந்த உண்மை சொல்வதெல்லாம் உண்மையில் வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க இதை பற்றி. அதை சொன்னதை காதில் வாங்கியிருக்காங்க.
எனக்கு பார்க்கலாம்.
இதை கேட்ட இந்த பாகீரதி இப்போ இந்த சொல்வதெல்லாம் உண்மையில் அந்த இன்சிடெண்ட்டை ஞாபகம் வச்சுட்டு கரெக்டாக சொல்லியிருக்கு பாருங்க. அப்பா கொலை கூட பண்ணுவார் அப்படிங்கிறத சொல்லியிருக்கு. ஏன்னா அவர் வந்து அது பண்ணல இது பண்ணலன்னு இங்கே ரொம்ப அந்த சொல்வதெல்லாம் உண்மையில் தான் ரொம்ப நல்லவன் மாதிரி போர்ட்ரே பண்ணும்போது இதை இங்கே கொண்டு வந்திருக்காங்க. சொல்லி இப்போ வந்து அதை ஆக்ஷன் எடுத்து இப்போ அவருக்கு மூணு மரண தண்டனை, மூணு ஆயுள் தண்டனை, மூணு ஆயுள் தண்டனை அவருக்கு கொடுத்துருக்கு. அவங்க ஒய்ஃபுக்கு வந்து விடுதலை பண்ணிட்டாங்க. அவரோட தம்பிக்கு வந்து ஒரு ஆயுள் தண்டனை. அவர் தம்பியும் இதில் உடந்தையாக இருந்திருக்காங்க. என்னன்னாக்கா என்ன யார் அந்த மூணு பேர் அவர் கொலை பண்ணியிருக்காருன்னா, அவரோட ஃப்ரெண்டு கேசவன்கிறவர் வந்து இவர்கிட்ட வந்து என் பொண்ணு என்னோட மாப்பிள்ளையும் கல்யாணம் பண்ணிக்க போகிறவரும் அங்கே வராங்க. ஏன்னா அவங்க லவ் மேரேஜு, இந்த ஊரில் இருந்தால் கண்டபடி பேசுகிறாங்க, நீங்கள் அவரை வச்சுட்டு கொஞ்ச நாள் அங்கே ஒரு மாதம் இருக்கட்டும், அப்புறம் நான் இங்கே கூட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நகையெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அந்த நகையெல்லாம் நகை அந்த பணத்துக்கெல்லாம் இந்த குடிகாரன் ஆசைப்பட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கான், அந்த மருமக கேசவன் அங்கே வந்திருக்கும் போது இந்த பொண்ணையும் இவன் டார்ச்சர் பண்ணியிருக்கான். இந்த முருகன் வந்து இந்த பொண்ணையும் தன் பொண்ணை டார்ச்சர் பண்ணுற மாதிரி பாலியல் தொல்லை பண்ணியிருக்கான். கேசவன் அங்கே வரும்போது அதை தெரிஞ்சுட்டு, என்னப்பா இப்படி பண்ணுற நீ, என்ன ஃப்ரெண்டு இப்படி பண்ணலாமானோடனே, இல்லை இல்லை அதை பற்றி பேசலாம் சாரி அப்படின்ட்டு சொல்லி குடிக்க கொடுத்துருக்கான். குடிக்கிறவங்களுக்கு தானே ஒன்றும் தெரியாது. குடிக்க கொடுத்தோடனே அதில் விஷத்தை கலந்து கேசவனை தீர்த்து கட்டிட்டான். கேசவனை புதைக்கிறது அங்கே. அடுத்தது அந்த பொண்ணு பொண்ணை வந்து நல்ல பாலியல் தொந்தரவு பயங்கரமாக கொடுத்து அவளையும் கொன்று அங்கே புதைச்சிட்டான். மூணாவது வந்து என்னென்னா, யாருன்னா இவங்க ரெண்டு பேரையும் கொலை பண்ணுறதுக்குன்னு இவன் தண்ணி ஊற்றி கொடுத்து கொடுத்து அந்த காதலிச்சு ஓடி வந்தா பாருங்க அந்த பொண்ணோட காதலன், அவன் தான் இந்த இவனுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கான். யாருக்கு? இந்த முருகனுக்கு. இவங்களை அந்த பணத்துக்காகவும் அந்த குடிக்காகவும் ஹெல்ப் பண்ணி, எப்படிலாம் இதெல்லாம் விதியா இல்லை இதெல்லாம் என்ன கொடுமைன்னு தெரியல. அவன் ஹெல்ப் பண்ணி அவனுக்கும் சரி இவன் தானே இந்த ரெண்டு பேர் கொலை பண்ணுறதுக்கும் இவன் தானே விட்னஸ், இவனையும் போட்டு தள்ளுன்ட்டு அவனையும் போட்டு தள்ளி அங்கே புதைச்சிட்டான். இது இவங்க ஒய்ஃபுக்கு தெரியும். ஒய்ஃபு பயந்துன்னு தான் வாய் மூடின்னு இருக்கா. ஒய்ஃபால் என்ன பண்ண முடியும்னு கத்தி இருந்திருக்கலாம், வெளியில் வந்திருக்கலாம், போலீஸ்கிட்ட சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் ஒவ்வொருத்தரோட நேச்சர் ஒவ்வொரு மாதிரி இருக்குது பாருங்கள். இயற்கை ஒவ்வொருத்தரோட வளர்ப்பு, ஒவ்வொருத்தரோட நேச்சர், பயம். அந்த பொண்ணு என்ன பயந்துன்றதோ அந்த ஒய்ஃபு பேசாமையே அது வரைக்கும் அவனுக்கு ஒத்துழைப்பாக தான் இருந்திருக்கு. என்ன காரணத்தினாலன்னு எல்லாம் தெரியல. அது ஒரு நாள் நைட்டு தன் பொண்ணுகிட்ட சொல்லியிருக்கு, உளறி இருக்கு. அம்மா பொண்ணு பேசும்போது அப்படி ஏதோ சொல்லிட்டா, அது ஒரு டே வெளியில் வந்து ஆயிடுச்சு. கதை முடிஞ்சுதா? இப்போ வந்து மூ அழகாக தீர்ப்பு வந்திருக்கு. இவனுக்கு வந்து மூணு மரண தண்டனை, மூணு ஆயுள் தண்டனைன்ட்டு வந்திருக்கு அந்த முருகனுக்கு, அப்பன்காரனுக்கு. இந்த பொண்ணு சொல்வதெல்லாம் உண்மையில் சொன்ன பொண்ணு, அந்த பொண்ணு தான் நல்லா கல்யாணம் பண்ணிட்டு அந்த பையனோட கல்யாணம் பண்ணிட்டு அதே ஊரில் படிப்பை தொடர்ந்து நல்லா தான் இருக்கா, நல்லா தான் இருந்துட்டுருக்கா, நல்லா தான் இருக்கணும்னு ஆசையாக இருக்குது. அவளுடைய தம்பிகளை அவள் பாதுகாக்கிறாங்கிற மாதிரியும் கேள்விப்படுறான். நல்லதுதான், நல்ல விஷயந்தான். இப்போ சொல்லுங்க மக்களே, இவ்வளவு கஷ்டங்கள் நடுவில் இந்த இருபது வயசில் ஒரு காதலுக்கு போகும்போது தப்பாக போகாமல் தப்பான அப்பாவை காட்டி அவ்வளவு கஷ்டங்கள், பாலியல் தொல்லைன்னா வாயை மூடுனாக்கா எவ்வளவு தூரம் அவன் பாலியல் தொல்லை தன் மகளுக்கே கொடுத்துருக்கான் பாருங்க. அப்படி கொடுக்குற அப்பன்கள்லாமும் நல்லா இருக்காங்க. ஆனால் எங்கே இருக்காங்க இப்போ வந்து அவனுக்கு தண்டனை. இவனை வந்து எந்த தலைவர் செத்து போனதுக்காகவும் இது பண்ணி இவனெல்லாம் விடுதலை பண்ணிடக்கூடாது. இப்போ சொல்லுங்க, நான் அதை தான் சொல்ல வரேன். இவ்வளோ எங்கேயோ இருக்கிற sunita williams ஐ நம்ம சொல்கிறோமே, இப்படி உள்ளே இருந்துட்டு நல்ல மாதிரி வேலை பண்ணி மூணு கொலையை செஞ்ச தன் அப்பனை பிடிச்சி கொடுத்து தான் அவ்வளோ நாள் பாலியல் தொல்லை கஷ்டப்பட்டிருந்து அவ்வளோ வெளியில் வந்து இப்போ படித்து அந்த பொண்ணு நல்லா இருக்குது. அந்த பொண்ணு பார்கவி நல்ல பொண்ணாக தான் இருக்கா இப்போ.
கணவன், ஒவ்வொரு ஆண் பெண் வெற்றியின் பின்னால் பெண் இருப்பாங்கிற மாதிரி இந்த பெண்ணோட வெற்றியின் பின்னால் அவன் காதலனாக இருந்து அவன் கணவனாக வந்து அவளுடைய குடும்பத்தினர் அவ்வளோ நல்ல விதமாக அவளை பார்த்துக்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் பாராட்டுற அந்த நேரத்தில் நம்ம பாகிரதி மாதிரி உள்ள இந்த பெண்களையும் பாராட்டுவோம் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? எங்கம்மா sunita williams ஐயும் இந்த பாகிரதியும் போய் நீ கம்பேர் பண்ணுற அப்படின்னு திட்டுறீங்களா? இல்லை ஆமாம், நீங்கள் சொன்னது கரெக்டு, பாகிரதி பண்ணுற செயல்தான் இன்னும் போல்டான செயல். போல்டான செயல் அதுதாங்க. அவங்க செத்து போனாலும் பரவாயில்லன்னு space போகிறாங்க. இவங்க செத்து போனாலும் பரவாயில்லன்னு அப்பாவே ஆனாலும் அவ கொலையை பற்றி சொல்லி வெளியில் கொண்டு வந்திருக்காங்க. இதில் எனக்கு பெருசாக தெரியுது இந்த பொண்ணோட ஆக்டிவிட்டீஸுங்க. ஏன்னா இவங்க வந்து born with golden spoon. இவங்க வந்து ஒரு ஏழ்மை நிலை பெண்ணு, ஒரு கொலகாரம் பொண்ணு இவ்வளோ தைரியமாக வெளியில் வந்திருக்கு. நீங்கள் இதுக்கு கீழே கமெண்ட் கொடுங்க. நன்றி.